இன்னைக்கு இந்த வீடியோவில் மிச்சிகன் tamilsangam நடத்துகிற தமிழ் ஸ்கூலோட பதினாலாவது வருஷத்தோட ஆண்டு விழா பற்றின வீடியோ இது. என்னது தமிழுக்கு தனி ஸ்கூலா அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்குதா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்கலாம் வாங்க. இங்கே யூஎஸ்ல இருக்கிற நம்ம குழந்தைங்க தமிழை எழுதவும் படிக்கவும் கற்றுக்கணுங்கிறதுக்கோசரம் அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற tamilsangam தமிழ் ஸ்கூலை நடத்திட்டு வராங்க. அப்படிதான் மிச்சிகன் tamilsangam நடத்துகிற தமிழ் ஸ்கூலோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆண்டு விழாவோட ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியே லஞ்ச் பாட்லக் தான். பல்கூட்டு விருந்தோட அமர்க்கலமாக ஸ்டார்ட் ஆச்சு இந்த வருஷத்தோட ஆண்டு விழா.
சோறு சோறு சோறுன்னு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க வீட்டில் இருந்து சமைச்சதை கொண்டு வந்து ஒட்டுக்கா ஒரே இடத்துல வச்சு சாப்பிட்றது தான் பல்கூட்டு விருந்து. இந்த பாட்லக்குக்கு நான் என்ன கொண்டு போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ப்ரௌனிஸ். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த டைம் ரொம்ப நல்லாவே ப்ரௌனிஸ் வந்திருந்தது.
அதான் வர்கீஸ் என்னாச்சு பாருங்க.
பாட்லக் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோ செஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சில பல ஃபோட்டோவுக்கு நம்மளும் போஸ்ட் கொடுத்துட்டு விழா நடக்கிற அரங்கத்துக்குள்ளார போயாச்சு. விழா மேடையை பார்த்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை கொண்டும் அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. விழாவோட முதல் நிகழ்ச்சியாக மழலையர் வகுப்புலேருந்து குழந்தைங்க வந்து தமிழ் பாட்டுக்கு அழகாக நடனம் ஆடினாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
தமிழ் கற்போம், சிறந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நான் யூஎஸ் ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயும் சுற்றினாலும் நம்ம தமிழர்கள்லாம் ஒன்று கூடி நடத்துகிற நிகழ்ச்சினா ரொம்ப பெருமையாகவும் கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க எங்களுக்கெல்லாம். என்ன கொஞ்சம் பேர் ஒரே மாதிரி ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறோன்னு பார்க்குறீங்களா? அவங்க எல்லாமே இங்கே ஒர்க் பண்ணுற வாலண்டியர்ஸ் தான். வாலண்டியர்ஸ்னால் டீச்சர்ஸ், ஆப்ரேஷன் டீம், பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வாலண்டியர்ஸ்குள்ளார அடக்கம்.
என்ன இது, நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
அப்படியா?
என்னப்பா பிரச்சனை?
ஐயா, நம்ம தம் டீ சாப்பிட்டீங்கன்னா கண்ணு பளிர்னு தெரியும், காது கண்ணீர் கேட்கும், நாடி நரம்பெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்க.
வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
அந்த இனாம் இனாம்.